இவன்லாம் ஒரு ஹீரோவான்னு அசிங்கப்படுத்தப்பட்டு ஹீரோ மெட்டீரியலுக்கான லுக்கே இல்லாத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரதீப் ரங்கநாதன். இவர் டைரக்ட் பண்ண கோமாளி படத்துல ஒரே ஒரு சீன்ல ஆட்டோ டிரைவரா இவர் நடிச்சிருப்பாரு. அப்ப பெருசா இவரை யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா இவர் தான் அந்த படத்தோட டைரக்டர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பெருசா யாரும் அதை நம்பவும் இல்ல. பட் அதுக்கப்புறமா தன்னோட டேலண்ட்டை பயங்கரமா வளர்த்திக்கிட்டு லவ் டுடே படத்துல நானே ஹீரோவா நடிக்க போறேன்னு முடிவெடுத்தாரு. அந்த டைம்ல இவன்லாம் ஒரு ஹீரோ மெட்டீரியலா, இவன்லாம் நடிச்சா யாருப்பா தியேட்டருக்கு வருவாங்கன்னு நிறைய கேள்விகள் இருந்தாலுமே எப்போ அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சோ அதுக்கப்புறமா மொத்த பேச்சும் பாசிட்டிவா மாறிடுச்சு. படம் தியேட்டர்ல வந்ததுக்கு அப்புறமா லவ் டுடே படத்துல பிரதீப் ரங்கநாதனை தவிர வேற யார் நடிச்சாலும் இவ்வளவு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காதுன்னு சொல்ற அளவுக்கு பிரதீப் ரங்கநாதன் ஒரு பக்காவான ஹீரோவா மாறினாரு. இப்போ டிராகன் படம் வேற ஃபுல் ஃபோர்ஸ்ல போயிட்டு இருக்கு. அந்த படமும் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா பிரதீப் ரங்கநாதனுக்கு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உருவாகும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபுதேவா. ஆரம்பத்துல இவர் ஒரு டான்ஸ் மாஸ்டரா தான் அறிமுகமாகிறாரு. ஒரு சில பாடல்கள்ல இவரை தவிர வேற அந்த ஸ்டெப்பை யாராலையுமே போட முடியாதுன்ற காரணத்தினால எக்கச்சக்க வாய்ப்புகள் இவருக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. இவரு தொடர்ந்து டான்ஸ் மாஸ்டரா தான் இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல எதுக்கு ஆசைப்பட்டாரோ தெரியல, சினிமாவுல முகத்தை காட்டி பார்ப்போமே அப்படின்னு ஹீரோவா மாறினாரு. நடிக்க ஆரம்பிச்ச அந்த சமயத்துல பாத்தியா டான்ஸ் ஆட விட்டா ஹீரோ ஆகுறான் பாத்தியா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிருக்காங்க. ஈவன் இவன்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு கலாய்க்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அவர் விட்டு கொடுக்காம தொடர்ந்து ஹீரோ சப்ஜெக்ட் மட்டுமே எடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல பிரபுதேவாவை மக்கள் ஹீரோவா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாண்டியராஜன். ஆரம்பத்துல நடிகர் ஆகணும் அப்படின்ற ஆசையில சினிமாவுக்குள்ள வந்தாரு. ஆனா இவரோட உருவத்தை பார்த்து எல்லாருமே பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டாங்க. ஏண்டா உன்னை வச்சு ஒரு ஃபைட் சீன் பண்ண முடியுமா, இல்ல ஒரு ரொமான்ஸ் தான் பண்ண முடியுமா, உன்னை வச்சு காமெடி வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு பாண்டியராஜனை மொத்தமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. இவரும் வாய்ப்பு தேடி எத்தனையோ ப்ரொடக்ஷன் டீமுக்குலாம் போயிருக்காரு. ஆனா யாருமே இவரை ஹீரோவா ஏத்துக்கவே இல்லை. அந்த டைம்ல எல்லாம் இவரை பயங்கரமா கிண்டல் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ஹீரோ மெட்டீரியல்னா அந்த டைம்ல சரத்குமார் மாதிரி பக்காவா இருக்கணும் போல. பட் ஒரு கட்டத்துல பாண்டியராஜனால இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாம நான் வேற யாரையுமே நம்ப மாட்டேன், என்ன நம்பிக்கிறேன் அப்படின்னு அவரே டைரக்ட் பண்ணி அவரே ஹீரோவா நடிச்ச படம் தான் ஆண் பாவம். ஆண் பாவம் படத்தோட வெற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்னா இவரை கிண்டல் பண்ண எல்லாரோட மூஞ்சிலையும் கரிய பூசுற மாதிரி இருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஆண் பாவம் படம் மிகப்பெரிய அளவுல பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன். ஆரம்பத்துல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் இவர் வேலை பார்த்திருக்காரு. அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும் போதே நம்ம இந்த படத்துல நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட வாய்ப்பு கேட்பாராம். ஆனா ஒன்னெல்லாம் எப்படா ஸ்கிரீன்ல காமிக்கிறது அப்படின்னு பார்த்திபனை கலாய்ச்சி தான் விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல இவ்வளவு கருப்பா இருந்த ஒரு ஹீரோ ஆகுறதுலாம் ரொம்ப கஷ்டம். பட் பார்த்திபன் எந்த இடத்துலயுமே அவரை விட்டு கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவே பல வருஷங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல யாரோட உதவியும் நமக்கு தேவையில்லை, நம்மளே டைரக்ட் பண்ணி நடிச்சா என்ன தப்பு அப்படின்னா புதிய பாதை படத்துல முதல் முதலா ஹீரோவா அறிமுகமாகிறாரு. பட் ஹீரோவா நான் நடிக்க போறேன்னு சொல்லும் போது கூட பார்த்திபனை நிறைய பேர் தடுக்க தான் செஞ்சிருக்காங்க. ஆனா யாரோட பேச்சையும் கேட்காம அவர் அந்த புதிய பாதை படத்துல நடிச்சு படம் ரிலீஸ் ஆகி வேற லெவல் சூப்பர் ஹிட் ஆச்சு. சூப்பர் ஹிட் ஆனது மட்டும் இல்ல, இந்த படத்துக்கு நிறைய விருதுகளும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா பார்த்திபனோட லைஃபே வேற மாதிரி மாறிடுச்சு. நிறைய டைரக்டர்ஸ் பார்த்திபனை அவங்களோட படத்துல கமிட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். இவர் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமா சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அந்த படம் ஹிட் ஆனதுக்கு காரணமே செல்வராகவன் டைரக்ஷன் அப்படின்றதுனால தான். ஆனா தனுஷ் அந்த டைம்ல யாருமே கண்டுக்கல. துள்ளுவதோ இளமை படத்துல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் தனுஷை பயங்கரமா கலாய்ச்சிருக்காங்க. சரி, அன்னை மூலமா நடிச்சிட்ட அடுத்த படத்துல எல்லாம் நடிக்க கூடாது அப்படின்னு தனுஷை மொத்தமா ஓரங்கட்டிலாம் வச்சிருக்காங்க. நார்த் இந்தியா சைட்ல போகும்போதெல்லாம் இவெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு கைத்தட்டி சிரிக்கலாம் செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தனுஷ் அசிங்கப்பட்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, தமிழ் சினிமாவோட நடிப்பு அரக்கனே தனுஷ் தான்.